இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நேரடி நெல் விதைப்பு குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உழவியல் துறையின் கல்வி உதவியாளர் முனைவர் சையத் அப்துல் ஹசைன் உசைனி அவர்கள் தரும் தகவல்கள்.
ஸோ இப்போது நமக்கு பேச போகிறது வந்து நேரடி நெல் விதைப்பு பற்றி தான். ஸோ நேரடி நெல் விதைப்பு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து 50 லட்சம் ஏக்கர் வந்து இந்த நெல் விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த 50 லட்சம் நெல் 50 லட்சம் ஏக்கர் நெல் போடுறதுல வந்து இப்போது அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இது எதுக்காக குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மழை இல்லாத காரணத்தினால இருக்குது. இன்னொன்று வந்து வேலை ஆட்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையால் இந்த அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ இதுக்கு வேறுபாடாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரடி நெல் விதைப்புக்கு போகலாம். ஸோ நேரடி நெல் விதைப்புனால என்ன பயன்? ஸோ நேரடி நெல் விதைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து நாற்றாங்கால் இல்லாமல் டைரெக்டாக எடுத்த உடனே இந்த விதை வந்து வயலில் போடுறது தான் நேரடி நெல் விதைப்பு. ஸோ இதை வந்து பண்ணுறதுக்கு நிறைய இது பயன்கள் இருக்குது. முதல் பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வேலை ஆட்கள் பற்றாக்குறை இருக்கனால இந்த முறைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக மாறி தான் ஆகணும். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு நேரடி நெல் விதைப்பு மூலமாக நீங்கள் வந்து தண்ணீர் அளவு வந்து குறைக்கலாம். ஸோ மூன்றாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் வருது பார்த்தீங்களா. ஹார்வெஸ்ட்னா டோட்டல் அந்த கிராப்போட டியூரேஷன் வந்து குறைஞ்சு ஒரு 10 நாள் வந்து உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு அறுவடைக்கு நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ 10 நாள் முன்னாடியே நீங்கள் அறுவடை செஞ்சிடலாம் இந்த முறையில் நீங்கள் போகும்போது. ஸோ இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நேரடி நெல் விதைப்பு போகலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இது முன்னாடியே பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நேரடி நெல் விதைப்பில் அதிக அளவு விதை தேவைப்படும். ஸோ கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு ஏக்கருக்கு 40 கிலோ விதை வந்து தேவைப்படும். ஸோ 40 கிலோ விதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அதிகமான ஒரு அளவு தான். ஸோ அது போக இந்த மாதிரி நேரடி நெல் விதைப்பு வந்து எங்கே பயணிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கமாண்ட் ஏரியா அப்படின்னு சொல்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து இது ஒரு அட்வான்டேஜ். கமாண்ட் ஏரியா அப்படின்னு சொன்னீங்கன்னா பாசன பகுதியில் வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு பயனாக இருக்கும். ஸோ இந்த பாசன பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ட்ரம் சீடர் பயன்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லேபர் ஒரு நல்ல ஒரு ஸ்கில்ஃபுல் ஒரு லேபர் இருந்தால் போதும். இன்னொரு வந்து கூட ஒரு ஹெல்ப்பர் வச்சு நம்ம வந்து விவசாயத்தில் பண்ணலாம். ஸோ இந்த நேரடி நெல் விதைப்பு பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லேபர் வந்து நம்ம இது ஒதுக்கிடலாம். லேபர் அந்த குறை வந்து லேபர் பற்றாக்குறை வந்து தவிர்த்திடலாம். இன்னொரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த நேரடி நெல் விதைப்பு போகும்போது இந்த கிராப்போட வயது வந்து கண்டிப்பாக குறைய செய்யும். ஸோ வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கூட நமக்கு வந்து குறைஞ்சிடும். ஸோ இப்போது ஒரு 110 நாள் ஒரு கிராப் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த முறையில் நம்ம போகும்போது அது வந்து 100 நாள்லேயே நமக்கு வந்து 10 நாள் குறைஞ்சி ஒரு 100 நாள்லேயே நம்ம வந்து அறுவடை செய்யலாம். ஸோ இதுதான் வந்து அதோட அட்வான்டேஜ். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தண்ணி அளவு வந்து ரொம்ப கம்மியாக தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நேரடி நெல் விதைப்பு போகிறதுக்கு நமக்கு வந்து சில சில பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதை வந்து விழும்போது என்ன ஆகும்னா செதறி விழும். ஒரு இடத்துல வந்து அப்படியே அங்கங்கே விழும். ஸோ அப்படி விழும்போது என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து லேபர் பற்றாக்குறை இருக்கனால தான் நம்ம வந்து நேரடிக்கு போகிறோம். இதில் மறுபடியும் என்ன ஆகும்னா, அவங்க அங்கங்கே செதறி விழும்போது மறுபடியும் ஆட்கள் வச்சு நீங்கள் அதை வந்து களை எடுத்து சரிசமம் செய்யணும். களை எடுக்கும்போதே அதை வந்து எடுத்து நீங்கள் சரிசமம் செய்யணும். இன்னும் மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, களை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ களை வந்து அதுவும் கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு என்ன முறை அப்படின்னு பார்க்கலாம். நேரடி நெல் விதைப்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு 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 லேண்ட் எடுத்துட்டு அது வந்து மேலோட்டமாக வந்து நம்ம வந்து தோண்டி அடிக்கணும். ஸோ ரொம்ப ஆழமாக அடிக்கக்கூடாது, மேலோட்டமாக மட்டும்தான் செய்யணும். ஸோ மேலோட்டமாக செய்யும்போது நமக்கு என்ன ஆகும்னா, அந்த வீல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து ஃபுல்லாக உள்ளே இறங்காது. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து செய்யக்கூடியது. மேலோட்டமாக மட்டும்தான் வந்து நம்ம வந்து தோண்டி ஓட்டணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வந்து நம்ம வந்து மட்டப்படுத்தணும். இந்த தொழி ஓட்டினதுக்கு அப்புறம் பரம்பு வச்சு நீட்டாக மட்டப்படுத்தணும். மட்டப்படுத்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒவ்வொரு இடத்துல தண்ணி தேங்கும். தண்ணி தேங்கும் போது கண்டிப்பாக அந்த தண்ணி தேங்காத இடத்துல தண்ணி தேங்குற இடத்துல மாறி மாறி வரும்போது களை கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இருக்கும். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக வடிகால் வசதி செய்யணும். வடிகால் வசதி நீங்கள் செய்யலைன்னா இந்த நேரடி நெல் விதைப்பு ஒரு ஒரு சரி வராது, சரி இந்த ஃப்ளாப் வராது. ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக வந்து இது வந்து வடிகால் அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். வடிகால் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், ட்ரைனேஜ்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸஸாக தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணி வந்து அந்த வடிகால் இதுலேருந்து இந்த ஃபீல்டு விட்டு வேறு வேறு எங்கேயாச்சும் போயிடும். ஸோ அதுக்காக வந்து நம்ம கண்டிப்பாக வடிகால் அமைப்பு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்போது நீங்கள் விதை எடுக்கும்போது நான் என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்டத்தட்ட விதை வந்து 8லேருந்து 10 மணி நேரம் வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஸோ அதில் வந்து ஸோ இப்போ விதை எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, 8லேருந்து 10 மணி நேரம் அதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு முளை கட்டிய இரண்டாம் கொம்பு விதை, அந்த அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை மட்டும் நம்ம எடுத்து என்ன, அந்த விதை தான் நம்ம வந்து இதுக்காக பயன்படுத்தணும். இந்த தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டும் தண்ணி வந்து தேங்கி இருக்கக்கூடாது. ஸோ ஃபுல் தண்ணி வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல்லாக வடிகட்டிடணும். வடிகட்டின ஃபீல்டை மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்காக யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சக்ஸஸ். இல்லை அப்படின்னா ஒருவேளை தண்ணி நிற்குது அப்படின்னா நீங்கள் போடுற விதை என்ன ஆகும்னா அழுகிடும். ஸோ இப்போ மார்க்கெட்டில் இருக்க ட்ரம் சீடர்ஸ், அது வந்து நம்ம வந்து ஏற்கனவே மார்க்கெட்டில் ட்ரம் சீடர்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அந்த ட்ரம் சீடர்ஸ் பார்க்கும்போது அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதை விழும் பார்த்தீங்களா, விதை விழும்போது அது கரெக்டாக போய் விழாமல் மாறி மாறி விழும். ஸோ அதில் நமக்கு என்ன ஆகும், நமக்கு வந்து ஒரு 8வது நாளோ ஒரு 10வது நாளோ நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்து மாற்றி ஒரு வேளை நட்டணும், இல்லைன்னா வந்து அதை வந்து தூக்கி போட்டணும். இன்னொன்று வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இதை களைக்கொல்லி வந்து ஒரு 5வது நாள்லேருந்து 8வது நாள் அந்த அந்த நேரத்துக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த களைக்கொல்லி வந்து கண்டிப்பாக அடிக்கணும். களைக்கொல்லி ஏகப்பட்ட களைக்கொல்லி மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் என்னன்னு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அடிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். அது போக ஒரு 20வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும், கை களையை எடுத்துடலாம். கை களை எடுத்துட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்க சீடர்ஸ் நம்ம என்ன பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து இந்த விதை அதிகமாக விழுது பார்த்தீங்களா. இன்னும் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த ட்ரம்மில் வந்து விதை இருக்கும்போது, விதை நிறையவே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அது விழுற அந்த பேட்டர்ன் அந்த ஸ்டைல் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு 8 விதை 10 விதைன்னு விழும். ஸோ அதே வந்து விதை அளவு வந்து குறையும் போது உங்களுக்கு வந்து இந்த விழுற அளவு வந்து கூடும், இல்லை வந்து சில இடத்துல அந்த விதையே விழாது. ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அந்த 40 கிலோ விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம குறைச்சி ஒரு 10 கிலோ விதையிலேயே நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் பண்ணலாம். அதை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில இந்த கூழாய்கள் மாதிரி நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். இந்த குழாயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விதை வந்து அதுக்குள்ளே போயிட்டு விழும்போது அந்த உங்களுக்கு தெறிக்கி விழாது. தெறிக்கி விழாத இருக்கிறதுக்காக அது ஒரு குழாய் இருக்குது. ஸோ அது போக இந்த மாதிரி இன்னொரு இதுக்கு வந்து ஓவல் ஸ்லாட்டு அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு புதுசான ஒரு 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 சயின்டிஃபிக் டிசைன். ஸோ இதில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 3 விதை மட்டும்தான் விழும். ஸோ 3 விதை மட்டும் விழும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு டில்லர்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகும், உங்களுக்கு வந்து மகசூல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. இது போக இன்னும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ட்ரம் செட் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு வாட்டி வந்து இது நெல் விவசாயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரம் செட் எடுத்து நீங்கள் வீட்டில் தான் வச்சிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் வேற கிராப் போடுறதுக்கும் நம்ம ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம். அதே ஓட்டையில் இந்த மாதிரி ஒரு கூழாயை விட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், வேற சிறுதானியம் போடலாம், இல்லை வந்து உங்களுக்கு வேற பயிர்கள் அந்த மாதிரி பயிர்கள் கூட வந்து விடுற மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை என்ன பண்ணுவோம், நீங்கள் டேரெக்டாக அதை எடுத்து உள்ளே ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு விதை வந்து கரெக்டாக அந்த அளவுல தான் விழும். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்லாட் வந்து இப்போ இது வந்து நம்ம வந்து உளுந்துக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இந்த உளுந்துக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல உங்களுக்கு 2 உளுந்து மட்டும்தான் விழும். ஸோ அந்த உளுந்து அந்த ட்ரம் சீடில் எக்ஸ்ட்ரா ஒரு அட்டாச்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு முன்னாடி ஒரு ஸ்க்ரேப்பர், பின்னாடி ஒரு க்ளோசிங் டைப் மாதிரி கொடுத்துட்டு அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம்.
ஸோ இப்போது இது நம்ம பார்க்குறது வந்து ஒரு ட்ரம் சீடர். இந்த ட்ரம் சீடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரோ டு ரோ அப்படின்னு சொல்லுவோம். அதாச்சும் ஒரு வரிக்கு இன்னொரு வரிக்கு நடுவில் இருக்க அளவை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரம் சீடரில் இன்னும் அப்படியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த செடிக்கு செடிக்கு நடுவில் இருக்க அளவு கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் கூட நம்ம எங்கே என்ன பண்ணலாம், எடுத்து மாற்றி அந்த எந்த இடத்துல உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 25 சென்டிமீட்டரு, 10 சென்டிமீட்டரு, 15 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர் இந்த மாதிரி அளவெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து நெல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இந்த ஸ்லாட் எடுத்து மாற்றிக்கலாம். நீங்கள் உளுந்து போட போகிறீங்கன்னா இது வந்து நீங்கள் எடுத்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ப்ளஸ் வந்து இது வந்து ஃபுல்லாக மெட்டல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரம் சீடர் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த எலி கடிக்கிற அந்த பிரச்சனை இருக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து ட்ரம் சீடர்ஸ் வந்து மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த இது வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், இந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மொத்தமாக ஓப்பன் ஆகிடும். ஸோ உள்ளேருந்து விட்டு இதை வந்து நீங்கள் மாட்டிக்கலாம். உள்ளே வந்து நீங்கள் விதை போட்டிங்கன்னா இதில் வந்து அந்த விதை வந்து கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ரெண்டு என்ன இருந்தாலுமே ஒரு 3 விதை மட்டும்தான் இதில் விழும். 3 விதைக்கு மேலே வந்து இதில் விழாது. ஸோ அதில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணால், இப்போது SRI அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து புதுசாக உருவாக்கிருக்கு இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட்டில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் வந்து நீங்கள் போடலாம். ஸோ SRI மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் 25 25 இருக்கு பதில் அந்த 25 × 25 கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கேப் மாதிரி வரும். அந்த கேப் போட்டு அதுவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு சரியான ஒரு மாடல். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் இப்போ ஃப்யூச்சர் வரும்போது கண்டிப்பாக விவசாயத்துக்கு இந்த மாதிரி ஒரு இப்போது நம்ம நேரடி நெல் விதைப்பு போகிறது தான் இப்போ வந்து இப்போதைக்கு முக்கியத்துவம். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் சையத் அப்துல் ஹசன் ஹுசைனி அவர்களை 09894665829 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.